சோம்பலாகவே இருக்கக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் என்ன செய்தார்? எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாருன்னு சொல்லி என்ன செய்தார்? கேட்டார். அநேக வீட்டில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. அப்படிதானே? என்னெல்லாம் இருக்குது? இந்த முந்தா நாள் வச்ச குழம்பு, நேற்று வச்ச குழம்பு, அதுக்கு முந்தின நாள் குழம்பு. அநேக வீட்டில் எனக்கு ஒரு ப்ரொஃபஸரை தெரியும். அவங்க வீட்டில் என்ன செய்வாங்க தெரியுமா? மொத்தமாக வேலைக்கார பொம்பளை வச்சு குழம்பு செய்து வச்சுட்டு அதில் கண்டெய்னர் இருக்குது, பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான், அதில் எழுதி வச்சுருவாங்க, இது எத்தனாம் தேதி எடுக்க வேண்டியது, இது எத்தனாம் தேதி எடுக்க வேண்டியது, இது எத்தனாம் தேதி எடுக்க வேண்டியதுன்னு சொல்லி டேட் போட்டு எழுதி என்ன செய்வாங்க, வச்சுருவாங்க. இவ்வளோத்துக்கு அவங்க பெரிய ப்ரொஃபஸர், காலேஜில் வேலை பார்த்த அம்மா, அவர் பேங்க்கில் பெரிய மேனேஜர், இன்றைக்கி ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அப்படி செய்வாங்க. ஒரு நாள் நான் சொல்கிறேன், இன்றைக்கி புதுசு ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது குழம்பு வைக்கலாம். இல்லைம்மா, இல்லைம்மா, இல்லை மேடம், இன்றைக்கி அங்கே உள்ள ஏற்கனவே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கோம், அங்கே நாங்கள் பண்ணி இந்த டேட் போட்டு வச்சுருக்கோம், எடுத்து என்ன செய்ய வேண்டியது, உடனே சூடாக்கி சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நல்லா இருக்குமா? அதெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இன்றைக்கி கருவாட்டு குழம்பு, இன்றைக்கி சாம்பார், அடுத்த நாள் இந்த புளிக்குழம்பு, அப்படி ஒவ்வொரு குழம்பா என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. நான் பார்த்தேன், உள்ள எழுதி என்ன செய்யிருக்கு, பேப்பரில் ஒட்டி என்ன செய்யிருக்கு, வச்சுருக்கு. பெரிய சோம்பேறித்தனம். பிறகு ஏன் நோய் வராது? அப்படிதானே? நோய் வராமல் இருக்கணும்னா அன்றன்றுள்ள ஆகாரத்தை அன்னன்னைக்கு என்ன செய்யணுமா, நம்ம புசிக்கணும். ஆண்டவர் ஒரு நல்ல பதிவு நமக்கு என்ன செய்யிருக்காரு, சொல்லி என்ன செய்யிருக்காரு, தந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இந்த ஆகாரத்தை நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யணும்? லூக்கா 3:11 யோவான் ஸ்நானன் சொல்ற பாருங்க, இரண்டு அங்கிகளை உடையவன் என்ன செய்யணும், மற்ற அதுவும் அது மாதிரி ஆகாரம் உடையவனும் மற்றவங்களுக்கு என்ன செய்யணுமா, கொடுக்கணும். கொடுத்து சாப்பிடறதுக்காக தான் ஆகாரம். அப்படிதானே? பகிர்ந்துண்டால் பசி ஆறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பகிர்ந்து உண்டால் பசி ஆறும். அப்படிதானே? அப்புறம் உள்ள பிள்ளைகளுக்கு நாங்கள் சத்துணவு சாப்பாடு கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்க சொல்லுவாங்க, அப்படிதானே சொல்லுவாங்க. அப்படிதான் எல்லா காரியத்தையும் என்ன செய்ய சொல்லுவாங்க. எல்லாருக்கும் பசி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அந்த செய்யுளை அந்த திருக்குறளை சொல்லிட்டு தான் பிள்ளைங்க என்ன செய்வாங்க, ஸ்கூலில் சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் என்ன செய்யணுமா, பகுத்து உண்டு, எல்லாருக்கும் கொடுத்துட்டு கொடுத்துட்டு என்ன செய்யணுமா, சாப்பிடணும். ஒத்தையிலே என்ன செய்யக்கூடாது, நம்ம என்ன செய்ய சாப்பாட்டை பிரியமாக என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. சாப்பாட்டில் இவ்வளோ காரியங்கள் என்ன செய்யுது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நாங்கள் எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். அநேக நேரங்களில் வீட்டில் சாப்பாடெலாம் செய்து வச்சுட்டு சாப்பிட முடியாத சூழ்நிலையில் என்ன செய்யும் இருக்கும். தானே? ஒன்று வீட்டில் யாராவது சோம்பலாமல் இருப்பாங்க, இல்லை ஏதாவது அடிதடி கலவரங்கள் நடக்கும், ஏதாவது ஒரு காரியம் என்ன செய்யும் நடக்கும். அப்போ அன்றன்றைக்கு நம்ம சாப்பிடணும்னா ஆண்டவருடைய கிருபை நமக்கு என்ன செய்யணும், வேணும். ஆண்டவருடைய கிருபை இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. அப்படியே சாப்பிட்டாலும் அந்த சாப்பாடு என்ன செய்யணும், உடம்புல சேரணும், நமக்கு நல்ல ஆரோக்கியம் வேணும், அப்படிதானே? செரிக்கிற தன்மை வேணும். அப்போது ஆகாரம், அதனால தான் ஆண்டவர் கேட்டார், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். இவ்வளோ காரியம் அதில் என்ன செய்யிருக்கு? அடங்கியிருக்கு. அதனால் நீங்கள் சாப்பிடாதுங்கிறது நம்ம இன்னும் சம்பாத்தியம் பண்ணிட்டோம், அதனால் அரிசி வாங்கிட்டோம், அடுப்பில் போட்டுட்டோம், சாப்பிட போகிறோம், அப்படிலாம் கிடையாது. கடைசியில் சாப்பிட்டு கடைசி நிமிஷத்துக்கு அந்த சோத்தை சாப்பிடணுன்னா கூட ஆண்டவருடைய கிருபை நமக்கு என்ன செய்யணும்? வேணும். ஆகையினால தான் கேட்டார் முதல்ல. அப்போ நம்ம என்ன கேட்கணும்? அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். எனக்கு ஒரு பெரிய பணக்காரர் தெரியும், நம்ம ஊர் பக்கத்தில் தான். நிறைய பேர் வேலை வச்சு வேலை செய்வாங்க. கடைசியில் அவர் அந்த வேலைக்கு போகிற ஆட்களெல்லாம் போகும்போது சொல்லுவாங்க, போங்க போங்க, நல்லா சாப்பிடுங்க, எங்கள் வீட்லேயும் எல்லாம் செய்து வச்சுருப்பாங்க, ஆனால் எனக்கு என்ன செய்ய, எனக்கு என்ன களி தான் இருக்கும், கேப்ப களி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாருன்ட்டு அந்த வேலை செய்கிற ஆட்கள்லாம் என்ன செய்வாங்க, என்கிட்ட சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பரிதாபம். இன்றைக்கி நம்ம விரும்புகிறது நம்ம சாப்பிட்றோம், அப்படிதானே? எந்த காரியத்துலலாம் ஆண்டவருடைய கிருபை நமக்கு என்ன செய்யணும்? வேணும். அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் சொல்லி ஆண்டவர் என்ன செய்தார்? கேட்டார். ஆகையினால நம்ம முதல்ல என்ன கேட்கணும்? அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? கேட்கணும். அது